சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிவாஜி நடித்த படையப்பா படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருந்ததாம். அது கர்நாடகாவின் மேல்கோட்டை பகுதி. சிவாஜியும் நாசரும் அந்த காட்சியில இணைந்து நடித்துக் கொண்டிருக்கிறாங்களாம். அப்போது பிரேக் விடப்பட்டதாம். சிவாஜியிடம் நாசர் தயங்கி தயங்கி இப்படி கேட்டாராம், அப்பா எனக்கு ஒரு ஆசை. என்ன பாய் அப்படின்னு சொல்லி சிவாஜி கேட்டிருக்காரு. கிங்லியர் கதையில உங்களை நடிக்க வைக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி நாசர், படமா படமா பண்ண போற அப்படின்னு சொல்லி சிவாஜி அழுத்தமாக கேட்க மெதுவான குரல்ல ஆமாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு நாசர். உடனே சிவாஜி இப்படி சொல்லியிருக்காராம், கிங்லியர் கதையெல்லாம் எல்லாருக்குமே புரியாது, எதுக்கு தேவையில்லாம படம் பண்ண போற அப்படின்னு சொல்லி வேண்டான்னு சொல்லி போயிட்டாராம். அது என்ன கிங்லியர்னு பார்த்தா அது ஷேக்ஸ்பியரோட பிரபலமான காவியமாம். அது பலமுறை மேடைகளில் நாடகமாக அரங்கேற்காம். பிரபல ஹாலிவுட் நடிகரான ஆண்டனி ஹாப்கின்ஸ் தான் முதல்ல அந்த கேரக்டர்ல நடிச்சிருப்பாராம். பாலிவுட்ல அமிதாப் பச்சன் நடிச்சிருக்காரு. இது மனிதனோட அத்தனை குணாதிசயங்களும் சிறப்பாக வெளிப்படுத்துகிற ஒரு கேரக்டர். அந்த வகையில் நாசர் கேட்டதும் அந்த கதைக்கு தான். ஆனால் நடிகர் திலகம் முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி நாசருக்கு மன வருத்தமாக அமைஞ்சிருக்கு. அன்று மாலை ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு. சிவாஜி காரில் ஏற போறாராம். அப்போ நாசரை பார்க்குறாராம். அவரை கூப்பிடுறாராம். படம்லாம் வேண்டாம், நீ ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணு, நாம நாடகமாக பண்ணுவோம்னு சொல்ல நாசரின் கண்கள்ல இருந்து ஆனந்த கரு அருவி பெருக்கெடுத்துதாம். எவ்வளவு நடித்தாலும் அதில் சற்றும் சலிப்பு இல்லாதவர்தான் நடிகர் திலகம். அதற்கு காரணம் நடிப்பின் மீது அவருக்கு இருந்த தீவிரமான காதல் தானாம். அதுதான் கிங் லியர்லையும் நாம நாடகமாக பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காரு சிவாஜி அப்படின்னு சொல்லி நாசர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து அதை நாடகமாக பண்ணாங்களா அப்படின்றதான் இப்போ கேள்விக்குறி. படையப்பா படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாசருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்துதாம். அந்த பட வாய்ப்புகள்லாம் இருந்தாலுமே கூட சில படங்களை ஒதுக்கி வச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஷேக்ஸ்பியரோட அந்த கதையில வந்து இன்வால்மெண்ட்டாக இருந்தாராம். அப்படி கதையை முடிச்சுட்டு சிவாஜி கிட்ட போயிட்டு கதையை காமிச்சாராம். ஸ்க்ரீன் பிளேலாம் பண்ணி சிவாஜி பார்த்து அசந்துட்டாராம். ஒருவேளை இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம், அதாவது நான் பீக்கில் இருந்த டைமில் அந்த காலகட்டத்தில் எண்பது தொண்ணூறுகள் அல்ல அறுபது எழுபதுகளில் வந்திருந்தா கண்டிப்பாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிருக்கலாம் பாய் அப்படின்னு சொல்லி நாசர் வந்து பாராட்டினாராம். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ இருக்க பசங்களுக்கு ஃபுல்லாக ட்ரெண்டியாக தானே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நாடகமாக பண்ணாங்களாம். எல்லா மேடைகளுமே பண்ணாங்களாம். ஆனால் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய நாடகமாக அது அமைஞ்சதுன்னு சொல்லலாம். அதை வெளிநாடுகள்லையும் போட்டு பல கலெக்ஷன்ஸை பார்த்துருக்காங்க. நாசருக்கு அதனால மிகப்பெரிய பேரும் கிடைச்சதாம். அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா நாசர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டை நடத்துகிற அளவுக்கு அவருக்கு உந்துகோலாக அமைஞ்சது அந்த நாடகம்னு சொல்லலாம். அதை ஆரம்பித்து வச்சது சிவாஜி சார் தானாம். ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாடகத்து மூலிமா எப்படி சினிமா துறைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி பல மாணவர்களுக்கு இப்போவும் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்களாம். அந்த இன்ஸ்டியூட்டோட பேர் தான் வந்து கூத்துப்பட்டறை அப்படின்னு சொல்கிறாங்க. கூத்துப்பட்டறையில் வந்து ஒரு மாஸ்டர் இருந்தாலுமே கூட அதை ஃபுல்லாக வழிநடத்துறது முழுக்க முழுக்க நாசர் தான் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் வந்து இப்போ பரவிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாசர் அதெல்லாம் தாண்டி பல மாணவர்களுக்கு இப்போ வந்து நடிப்பு பயிற்சி சொல்லி தந்துட்டு இருக்காரு. அந்த நடிப்பு பயிற்சி எல்லாத்துக்குமே வந்து ஷேக்ஸ்பியருக்காக தான் வந்து ஒரு உந்துகோலாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து பல படங்களை இப்போ நடிச்சுட்டு இருக்காரு. பல நாடகங்களுக்கு இப்போ வந்து திரைக்கதையை அமைச்சிட்டு இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.